சமைக்கிறதுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் வந்து டேஸ்ட்டாக ஏதாவது வந்துட்டு சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்ற டைமில் வந்துட்டு நான் இந்த மாதிரி தான் வந்து சிம்பிளாக துவையலோடு வந்து முடிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நேற்று வந்து கேரளா ஸ்டைலில் கோகோனட் சம்மந்தி தான் வந்து பண்ணியிருந்தேன். சிம்பிள் தான், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சின்ன பேனில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இது கூட காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் ஆட் பண்ணி வறுத்துட்டு இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு துண்டு இஞ்சி, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை மூடி அளவு துருவன தேங்காய், தேவையான அளவு கல்லுப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூடான சாதத்தில் தேங்காய் எண்ணெய் விட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு மோஸ்ட்லி சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது. அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.